வணக்கம். பாசம் நிறைந்து ஒன்றுபட்டு செல்லக்கூடிய எனது அன்பு தமிழர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். பிரகதீஸ்வரி யூடியூப் சேனலில் பயணித்துக் கொண்டிருக்கும் பாசம் நிறைந்து ஒன்றுபட்டு செல்லக்கூடிய எனது அன்பு தமிழர்கள் அனைவருக்கும் எனது மீண்டும் ஒரு பணிவான வணக்கம். நம்ம இருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் கல்லுமடை என்ற கிராமத்தில் நம்ம இருக்கோம். அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரமுடையார் திருக்கோவிலில் நம்ம இருக்கோம். எனது அன்பு தங்கச்சி பிரகதீஸ்வரி அவர்களுக்கு ஆண்டவன் அருளால் நல்லபடியாக பிள்ளை பிறக்கணும் வேண்டியிருந்த சுகப்பிரசவம் பிறக்கணும்னு ஐயா திரு நாகேஸ்வர முடியார் அவர்களுடைய அருள்னால எனது அன்பு தங்கச்சி பிரகதீஸ்வரி அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்து உள்ளது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக உள்ளது. எல்லாம் ஐயாவோட அருள் தான். ஐயாவோட அருள்னால பெண் குழந்தை பிறந்தனால ரொம்ப சந்தோஷப்படுறோம். அந்த யூடியூப் பார்த்து கொண்டிருக்கும் பிரகதீஸ்வரி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை தமிழ் சொந்தங்களும் ஐயாவோட அருளால் என்றென்று நல்லா இருக்கணும். மறந்துடாமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. நான் வந்து உங்கள் நகைச்சுவை நடிகர், உங்கள் குடும்பத்தில் ஒருவருமாகிய நமது சத்யா நகரை சேர்ந்த என்எஸ்பி சைக்கிள் ஜாக்சன் உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.